மரணம் பல சிந்தனைகளை தோற்றுவிக்கின்றது என்றார் கவியரசு கண்ணதாசன். அப்படிப்பட்ட மரணம் ஒரு ஏழையின் வீட்டில் நேர்ந்தால் அக்குடும்பம் நிலை குலைந்து ஸ்தம்பித்து போகிறது. ஏற்கனவே செய்த மருத்துவ செலவுகள் ஒரு பக்கம் இருக்க, மிக நேசித்த உறவு இறந்த சோகத்தில் செய்வதறியாது திகைத்து போகும். உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் பக்கத்து வீட்டிலும் பணம் கேட்க மனம் ஒப்பாது. அவ்வாறு தவிக்கின்ற ஏழை அல்லது நடுத்தர குடும்பங்களின் இல்லம் தேடிச் சென்று அவர்களுக்கு ஒரு உறவாய் அப்போதைய உடனடி தேவையான சாமியானா, டேபிள், சேர்கள், ஃப்ரீசர் பாக்ஸ் மற்றும் டீ ஃப்ளாஸ்க் போன்றவற்றை கொடுத்து அவர்களின் துக்கத்தில் பங்கு கொள்ளும் பணியை செய்து வருகிறது கோவையில் சின்ஸ் காலனி பகுதியில் இருந்து செயல்படும் தாய்மை அறக்கட்டளை. இறந்த வீட்டில் சாதி மத வேறுபாடும் பார்க்காமல் சாமியானா துணி பந்தல் கட்டுவது, சேர்கள் ஏற்றி இறக்குவது, மருத்துவ சான்றிதழ் பெற்றுத்தர உதவுவது, சடங்கு செய்ய வேண்டி இருந்தால் குறிப்பிட்ட தொடர்பு எண்களை வழங்கி உதவுவது, ஃப்ரீசர் பாக்ஸில் உடலை கிடத்த உதவுவது, மௌன அஞ்சலி செலுத்துவது ஆக இத்தனையும் தாய்மை அறக்கட்டளை குடும்ப சகிதமாய் குழந்தை, பெண்கள், ஆண்களுமாய் வந்து உளமாற சேவை செய்கின்றனர். இறந்த செய்தி கிடைத்தவுடன் இரவு பகல் பாராமல் 24 மணி நேரமும் தத்தம் குடும்பத்தில் உள்ள உறவு இறந்தால் எப்படி ஒவ்வொருவரும் சொந்த வேலையை விட்டுவிட்டு ஓடி ஓடுவோமோ அதே போல இவர்கள் இறந்த வீடு சென்று இலவச நீத்தார் சேவை வழங்குகிறார்கள். இதில் ஆட்டோ வாடகை கூட இவர்கள் பெறுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 2016ஆம் வருடம் நண்பர்கள் ஒருமனதாய் சமூக பணி செய்ய வேண்டி துவங்கிய தாய்மை அறக்கட்டளை 2017 முதல் அரசு பதிவு பெற்ற ஒரு அறக்கட்டளையாக அக்கறையோடு செயல்பட துவங்கியது. இதன் ஒருங்கிணைப்பாளரான கோவை சதீஷ் அவர்களும், இதன் தலைமை அறங்காவலரான திருமதி சாரதா அம்மா அவர்களும், மற்றொரு அறங்காவலரான திருமதி மகேஸ்வரி அம்மா அவர்களும் செயல்பட்டு வருகின்றனர். 9 ஆண்டு காலமாய் தாய் உள்ளத்தோடு எந்த எதிர்பார்ப்பும் இன்றி பாரபட்சமும் இன்றி உள்ளன்போடும் தொண்டாற்றி வருகின்ற தாய்மை அறக்கட்டளையை சிறந்த சேவை மனப்பான்மையோடு சிறந்த சமூக சேவை அமைப்பாக கருதி அவர்களுக்கு அகஸ்கரா விருது வழங்கி கௌரவிப்பதில் பெருமை கொள்கின்றது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.